முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முதலீடுகளை ஈர்க்க வெளிநாடுகளுக்கு செல்வதில்லை என்றும் அவர் சொந்த பணத்தை வெளிநாடுகளில் முதலீடு செய்வதற்காக செல்வதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவதூறு கருத்துக்களை பேசி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார்.
இன்றைய தினம் 100வது சட்டமன்ற தொகுதி இந்த ஆற்காடு சட்டமன்ற தொகுதி, என்னை எழுச்சி பயணத்தினுடைய 100வது சட்டமன்ற தொகுதி. அதிமுக மக்களை நம்பி இருக்கின்றது. மக்கள் தான் நீதிபதிகள், மக்கள் தான் யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று தீர்மானிக்கக்கூடியவர்கள், கூட்டணி அல்ல. ஆனால் ஸ்டாலின் கூட்டணியிலே ஆட்சி பொறுப்பை மீண்டும் ஆட்சியிலே அமர்ந்து விடலாம் என்று பகல் கனவு காண்கின்றார். அது ஒருபோதும் நடக்காது. எதுக்கு வெளிநாடு போறாரு? தொழில் முதலீட்டை ஈர்ப்பதற்காக சொல்றார். தொழில் முதலீட்டை ஈர்க்க போல, தொழில் முதலீடு செய்ய போறார் முதலமைச்சர். ஏன்னா ஏற்கனவே பல முறை வெளிநாடு போயிட்டு வந்துட்டார். வெளிநாடு போனாரு, வெளிநாட்டுக்கு தொழில் அதிபர் அழைச்சு தொழில் முதலீட்டை ஈர்த்தா பரவாயில்ல, அது ஒரு நாடகத்தை அரங்கேற்றார். தமிழ்நாட்டுக்கு இருக்கிற தொழிலதிபரை அங்க வெளிநாட்டுக்கு அழைச்சு அவர்கிட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுறார். இப்படிப்பட்ட முதலமைச்சர் நமக்கு தேவையா? இன்னைக்கு இந்த நகராட்சியில வீட்டு வரி 100% உயர்த்திட்டாங்க. வீட்டு வரி 100%. 1000 ரூபாய் அண்ணா திமுக ஆட்சியில் 2000 ரூபாய் இன்னைக்கு வீட்டு வரி உயர்த்திருக்கிறாங்க. 1000 ரூபாய் உயர்த்தியாச்சு, 100%. அதுபோல கடை வரி, இங்க இருக்கிற கடை இருக்குது, இது அண்ணா திமுக ஆட்சியில் 1000 ரூபாய் வீட்டு கடை வரினா இன்றைய தினம் 150% உயர்த்தி 2500 ரூபாய் கடை வரி கட்டணும். குடிநீர் வரி உயர்த்தியாச்சு. போதாது குப்பைக்கு வரி போட்டாங்க. அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு ஆண்டும் இந்த வரி, கடை வரி, வீட்டு வரி எல்லாம் 6% உயர்த்தப்படும் என்று அறிவிச்சுட்டாங்க. இட்லி புழுங்க அரிசி 1 கிலோ அண்ணா திமுக ஆட்சியில 30 ரூபா, இன்றைய தினம் திமுக ஆட்சியில 48 ரூபா, 18 ரூபா ஏறி போச்சு. கடலை எண்ணெய் அண்ணா திமுக ஆட்சியில 1 லிட்டர் 130 ரூபா 1 கிலோ, திமுக ஆட்சியில 190 ரூபா, 60 ரூபா ஏறி போச்சு. நல்லெண்ணெய் 1 கிலோ அண்ணா திமுக ஆட்சியில 250 ரூபா, இன்றைய தினம் திமுக ஆட்சியில 400 ரூபா 1 கிலோ நல்லெண்ணெய் 150 ரூபா விலை உயர்ந்துச்சு. இப்படி விண்ணை முட்டுகிட்ட அளவுக்கு விலைவாசி இருந்தா ஏழைகள் எப்படி வாழ முடியும்? பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தோற்றுவித்த கட்சி அண்ணா திமுக கட்சி. ஒரு சாதாரண தொண்டன் கிளை செயலாளரை கூட இன்னைக்கு இந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர் ஆக முடியும். அதுக்கு நானே சான்று. அதே போல அண்ணா திமுக கட்சியில தான் எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம், மந்திரி ஆகலாம், ஏன் முதலமைச்சரே ஆகலாம். ஆகலாம்ல?
எடப்பாடி பழனிசாமி உறவினின் வீட்டிலே ரெய்டு நடந்த காரணத்தினால பயந்து போய் BJP போய் சேர்ந்தாங்க. ஏப்பா நாங்க எம்பியில சேர்ந்தோமா? கேட்பவர்கள் மேனையராக இருந்தா கேழ்வர்களை நெய் வடின்னு சொல்லுவாங்க. அப்படி மக்கள்லாம் ஒன்றும் புரியாத மாதிரி நினைச்சிட்டு இருக்காரு. ஏங்க எனக்கு சொந்தக்காரன் நிறைய இருக்கிறாங்க, அவர் தொழில் செய்யறாங்க 40-50 வருஷமா, அவர் வீட்டில் போய் ரெய்டு பண்ணா பயந்துக்கிட்டு போய் BJP யில் சேர்ந்தாங்க. இதை தவிர்த்து வேற எதுவுமே சொல்ல முடியல. அவரும் கீழே விழுந்த ரெக்கார்டு மாதிரி திருப்பி திருப்பி இதை ஏதாவது சொல்றாரு. திரு ஸ்டாலின் அவர்களே, அதிமுக ஆட்சியில குறைபாடு இருந்தா சொல்லுங்க, நாங்க பதில் சொல்ல தயார்.